ம்.
யூஸ்வலாக இந்த மதர்ஸ் டே எல்லாமே ஞாபகம் வச்சுருப்பாங்க, விமன்ஸ் டே ஞாபகம் வச்சுருப்பாங்க.
ஆமாம், கட்டாயம்.
இந்த ஆண்களுக்கான தினங்கள் மட்டும் நிறைய நேரங்களில் மறந்துடுவோம்.
அதான் ரொம்ப அப்ராணி மனுஷங்க. அவங்கள வந்து எவனுமே வந்து ஞாபகம் வச்சுக்கிறதில்ல. எல்லாருமே they take it for granted. அது அவ்வளோ ஃபேமஸ் ஆக்கிறது இல்லை.
இல்லை, கண்டிப்பாக
ஏன்னா மதர்ஸ் டேனா அதுக்கு எதாவது கிஃப்ட்டு கிஃப்ட்டு எதாவது விற்று, விமன்ஸ் டேனா அந்த பூ எதாவது விற்று காசாக்கிடுறாங்க.
கொடுப்பாங்க.
நமக்கு என்ன ஒன்றும் விற்க முடியாது. ஏன்னா வாங்க மாட்டாங்க.
கரெக்டு சார்.
காசு இவங்க கொடுத்தா தான் நாங்கள் வாங்குவாங்க. அதனால் தந்தையர்கள் வந்து பொதுவாக எப்பொழுதுமே தந்தையர்களை பற்றி நிறைய விஷயம் சொல்லுவாங்க.
நிச்சயமா
அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய அருமை சத்தியமாக யாருமே உணர்றதில்லை, இன்க்ளூடிங் மீ.
அவங்களோட அருமை தெரியாது.
அப்பான்றவர் வந்து நம்ம கூட இருக்கிற வரைக்கும் ஓகே அப்படின்னு போயிட்டே இருப்போம். ஆனால் அவங்க எப்போ நமக்கு இல்லையோ அப்போ தான் வந்து அப்பா என்ன பெரிய ஒரு ஆளுமை, எவ்வளோ பெரிய ஒரு ஒரு உடனிருப்பு, எவ்வளோ பெரிய ஒரு சக்தி, எவ்வளோ பெரிய வல்லமை, அது வந்து நம்மளுக்கு அந்த நேரத்தில் தான், அதுக்கப்புறம் தான் வந்து புரிய ஆரம்பிக்குது.
கண்டிப்பா
பட்டு இது எல்லாருமே வாழ்க்கையில் வந்து சொல்ல ஒரு காரியம்தான். இருக்கிற வரைக்கும் அந்த அப்பான்ற மனுஷன் யார், எவ்வளோலாம் வந்து, ஏன்னா அந்த மனுஷன் வந்து எதுவுமே சொல்ல மாட்டார். அம்மா வந்து ஓப்பனாக சொல்லிடும், கஷ்டம் கஷ்டம் எல்லாத்தையும் வந்து கொட்டி எல்லாம் தீத்துரும், எல்லாத்தையும் சொல்லிடும், எல்லாம் நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக சொல்லிடுவாங்க.
கண்டிப்பா கொட்டி தீத்துருவாங்க.
அப்பா எதையுமே நல்லதையும் சொல்ல மாட்டார், கெட்டதையும் சொல்ல மாட்டார்.
சொன்னதில்ல. அதான் சொல்லுவாங்களா, அம்மாவின் அன்பு வந்து தோசை மாதிரி அப்படின்னா அப்பாவின் அன்பு தோசை கல் போன்றது.
அவன் ஆமாம்
அந்த தோசைக்கல் இல்லாம ருசியான அந்த தோசை வந்து கிடைக்காது.
ஆமாம், பல மாதிரி அதை வந்து சொல்லலாம். சரி, சிறப்பாக இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நம்ம வானக தந்தை அப்பாவை நம்ம நினச்சி பார்ப்போம். ஏன்னா அவர் இல்லாட்டி நம்ம யாருமே இங்கே உயிரோடு இருக்க முடியாது.
கிடையாது.
ஏன்னா அதனால தான் ஆண்டவர் வந்து அவர் அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க, இவன் அவர் தான் உங்கள் அப்பா, வானக தந்தை, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே அப்படின்னு ப்ரேயரே சொல்லி கொடுத்தாரு இல்லையா?
தந்தை கண்டிப்பா
அந்த அது வந்து அந்த யூத மக்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத ஒரு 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 கருத்தியல்.
கர்த்தன்
ஏன்னா அவங்க வந்து கடவுளை வந்து ஒரு ப ரொம்ப பயமுறுத்துகின்ற, கண்ணால் பார்க்க முடியாத, பார்க்கக்கூடாத பார்க்கக்கூடாத பார்த்தா அவள் தான் செத்துருவேன், பார்க்க முடியாது, ஒரு பயங்கரமான தண்டிக்கின்ற கோபக்காரனான ஒரு கடவுள் அப்படின்னு தான் வந்து அவங்கள பார்த்தாங்க.
இல்லை ஒரு அணுக முடியாத. கண்டிப்பா சார்.
ஐயோ, அவர் கோபக்காரன் எல்லாம் அவரை மாதிரி அன்பு செய்கிறதுக்கு ஆள் இந்த உலகத்தில் கிடையாது.
சரி, ஆளே கிடையாது.
ஆனால் தண்டனை நீங்கள் வந்து இது உடனே தண்டனையும் கொடுப்பாரு, தண்டிக்கவும் செய்வார். ஆனால் அன்பை வந்து அதுக்கு மேலே அள்ளி கொ கொட்டுவார்.
கொடுப்பாரு.